நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அநேக ஆண்டுகளுக்கு முன்பாய் ஊழியத்திற்காய் சென்றிருந்த சமயம் ஒரு சபையில் கன்வென்ஷன் கூட்டம். நாங்கள் குழுவாய் போய் தங்கியிருந்த ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருந்தோம். பொதுவாக கூட்ட நாட்களில் நான் வெளியே போக மாட்டேன். பகலெல்லாம் ஜெபித்துட்டு நேர ஸ்டேஜுக்கு வந்து பிரசங்கம் பண்ணுவதுதான் வழக்கம். அந்த போதகர் ஐயா வந்து என்கிட்ட கேட்டாங்க, எங்களுடைய சபையார் ஒருவர் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டப்படுகிறாங்க, அவங்க வந்து ஊழியக்காரர் வந்து எங்கள் வீட்டில் ஜெபிக்க முடியான்னு முடியுமான்னு கேட்டுக்கொண்டாங்க. வசதியாக இருந்த குடும்பம் இப்போ கஷ்டப்பட்டு போயிட்டாங்க. நல்ல வசதியாக செல்வந்தராக இருந்தவங்க நஷ்டமடைந்து நிறைய பிரச்சனை, வியாதி, நெருக்கப்பட்டு இருக்கிறாங்க. அதனால் எங்கள் வீட்டில் வந்து ஜெபிக்க முடியுமான்னு கேட்கிறாங்க, நீங்கள் போய் என்ன இங்கே வர முடியுமான்னு கூப்பிட்டார்கள். நான் கேட்டேன் போதகர் ஐயா கிட்ட, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் உங்கள் மத்தியில் ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஐயான்னு கேட்டேன். இல்லை இப்போ பாவம் அந்த குடும்பத்துக்கு பேர் ஜெபம் பண்ணிட்டு வரலான்னாங்க. சரி நான் வருகிறேன் என்று அவளோட நான் போனேன். என் கூட ரெண்டு மூணு பேர் வந்தார்கள். அந்த போதகர் ஐயாவும் வந்தாங்க. அந்த வீட்டுக்குள்ளே போனோம். பெரிய வீடு, வசதியான வீடு. வீட்டுக்கு முன்னால் கார் நிற்கிது, தோட்டம் எல்லாம் இருக்கிறது. கிறிஸ்தவங்க தான். அந்த வீட்டுக்குள்ளே போன போது எல்லாம் சோகமாக இருந்தாங்க. கணவன் மனைவி பிள்ளைகள், வாலி பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க, குடும்பத்தால் பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க. எல்லாம் சோகமாக சோஃபாவில் உட்கார்ந்துருந்தாலும் வருத்தமாக, ஒருத்தர் முகத்தில் சந்தோஷம் இல்லை. அப்போ சொன்னாங்க, போதகர் ஐயா தான் இந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கணும், ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாங்க, மனவேதனையோடு இருக்கிறாங்கன்னு சொல்லி. சரி ஐயா ஜெபிக்கலான்னு சொல்லி சில வார்த்தைகளை சொல்லிட்டு ஜெபிக்க முழங்கால் படியிட்டோம். நானும் அந்த போதகர் ஐயா, என் கூட வந்த ரெண்டு மூணு ஊழியர்கள். கண்களை மூடி ஆண்டவரை பார்த்து கொஞ்சம் பாரத்தோட, ஆண்டவரே வாழ்ந்திருந்த குடும்பம், நல்லா இருந்த குடும்பம் இப்படி ஆயிற்று பாவம், ரொம்ப துக்கத்தோட சோகமா இருக்கிறாங்களே, ஆண்டவரே இந்த குடும்பத்துக்கு இறக்க செய்யணுமேன்னு நான் பாரம் கொண்டு அப்படி ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். ஆண்டவர் சொன்னார், ஸ்டாப் மகனை கொஞ்சம் நிறுத்தினார். நான் கண்ணை மூடி அமைதியா என்ன ஆண்டவரேன்னு கேட்டேன். நீ ஜெபிக்கிறதுக்கு முன்னால கண்ணை திறந்து பாரு அப்படின்னாரு. கர்த்தர் கண்ணை திறந்து பார்க்க சொல்றாங்களே, என்ன விஷயம்னு கண்ணை திறந்து பார்த்தேன். பார்த்தா அந்த குடும்பத்தாரில் ஒருத்தர் கூட முழங்கால் போடலை, எல்லாம் ஸ்டைலாக உட்காந்துருக்காங்க. அப்படியே ஸ்டைலாக உட்காந்து கண்ணை மூடிட்டு அப்படி இருக்காங்க. நாங்கள் ஊழியர்கள், நாங்கள் தான் முழங்கால் படிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொன்னார், என் சமூகத்திலே தங்கள் தாழ்த்த மனமற்ற இவர்களை நான் எப்படி ஆசீர்வதிப்பாரு?
How can I bless these people? நான் எப்படி உங்களை ஆசீர்வதிக்க முடியும்? என் சமூகத்திலே தங்களை தாழ்த்த கூட அவங்களுடைய இருதயம் ஒத்துக்கொள்ளவில்லை, தாழ்த்த மனம் இல்லை. நான் எப்படி அவங்களை ஆசீர்வதிக்க முடியும் என்று ஆண்டவர் கேட்டார். ரொம்ப துக்கம். என்ன ஆண்டவர், நான் சொல்லட்டுமான்னு? நீ சொல்லாத, சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, அதனால உனக்கு தெரிவதற்காக நான் சொல்லுகிறேன்னு சொன்னார். என்ன செய்யறது? ஆண்டவர்கிட்ட மன்றாடி மன்னிச்சிருங்க ஆண்டவரை, இறக்க செய்யுங்க, பாவம் இந்த மக்களை தொடுங்க, சந்திங்கன்னு ஜெபிச்சுட்டு வந்தோம். ஏனென்றால் தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? நாம் தேவ சமூகத்தில் போகும்போது அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி முழங்கால் படியிட்டு ஆண்டவரை தேடுகிற அனுபவம் நமக்கு அவசியம்.